முடவாட்டுக்கால் அது இப்படி தான் இருக்கும். இது மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. இது எப்படி சூப் செய்யறதுன்னு நம்ம பார்ப்போம். இது இந்த மாதிரி தோலை நல்லா சீச்சு எடுத்துக்கணும். ஒரு குக்கரில் நம்ம தோல் சீச்சு இதை குட்டியாக நறுக்குன கிழங்கு இதை கொஞ்சம் போட்டுருவோம். போட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 வெங்காயம், இஞ்சி ஒரு சின்ன துண்டு, பூண்டு ஒரு 4 பல்லு போட்டுருவோம், ஒரு சின்ன துண்டு பட்டை, இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு, மிளகு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுருவோம். ஒரு ஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம். இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சு, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு வேக வச்சு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள். குக்கரை மூடி வெயிட் போட்டு இதை ஒரு 5 விசிலுக்கு ஸ்டவ்ல வச்சு வேக வச்சு எடுத்துரும். குக்கர் 5 விசில் வந்தோடனே நிறுத்தி இறக்கியாச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு இதை இருத்து மிக்சியில் அடிச்சிருவோம். இது நல்லா ஆறி இருக்கணும். அதை தூக்கி மிக்சியில் வடிச்சு இதை போட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சு இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு சேர்த்து அரைச்சு இப்போ இதை நம்ம திருப்பி லேசாக சூடு பண்ணிடுவோம். நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஏற்கனவே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி தான் வேக வச்சோம். இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை லேசாக சூடு பண்ணி வடிகட்டி வச்சோம். இதை பற்ற வச்சு சும்மா லேசாக சூடு வந்தோடனே ஒரு கொதி வந்தோடனே இறக்கி ஃபில்டர் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஒரு கொதி வந்தோடனே இதை நிறுத்திட்டு நம்ம வடிகட்டிடுவோம். ஒரு வடிகட்டி வச்சு இதை நல்லா வடிகட்டிடுவோம். இப்போ இதை வடிகட்டியாச்சு. இதை டம்ளர்ல ஊற்றி சர்வ். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி குடிச்சிடலாம். இது மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது.